ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா லைட் ஹவுஸில் தான் இருக்கோம். அதுவும் ரொம்பவும் பழமையான ஒரு லைட் ஹவுஸ். இது முட்டங்கிற இடத்துல இருக்குது. வாங்க இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா Muttom Lighthouse. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம முட்டம்ங்கிற பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான லைட் ஹவுஸ் தான் இது லைட் ஹவுஸ். இது மற்ற நாம் பார்த்த எல்லா லைட் ஹவுஸும் பார்த்திங்கன்னா சிவப்பு மற்றும் வெள்ளை அந்த நேரத்தில் இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஆனால் இந்த லைட் ஹவுஸ் ரொம்பவும் அழகான ஒரு பார்க்கறதுக்கு உயரமான இடத்துல இருக்கிறனால ரொம்ப ஹைட்லாம் கிடையாது. இதோட ஹைட்டு வெறும் ஐம்பத்தேழு மீட்ரு தான். இந்த லைட் ஹவுஸ்க்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப பழசு. அதாவது இது கட்டப்பட்டது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் கட்டியிருக்காங்க. ஒளியூட்டப்பட்டது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில், அதாவது கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷங்களுக்கு மேலே இந்த லைட் ஹவுஸ் ஆனது இயங்கிக்கிட்டு இருக்குது. இது ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு இது இந்த மாதிரியான செயல்பாட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ மேலே போயிட்டு உங்களுக்கு கரெக்டாக காமிச்சு கொடுக்குறேன். ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்பவும் த்ரில்லிங்காக இருக்க போகுது. நம்ம கீழே இருந்து இப்போ மேலே போயிட்டுருக்கோம். இந்த இடம் ரொம்பவும் இருட்டாக இருக்குது. அந்த அது மட்டும் இல்லை, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. அதாவது பண்டைய காலத்தில், அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பில்டிங். அதுவும் ஃபுல்லாக கருங்கல்லால் கட்டப்பட்ட பில்டிங். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் ரொம்பவும் புதுசு மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அப்படியே நம்ம மேலே போனோம்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சோலார் பவரில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு இடங்க. அதாவது சோலார் பவர் இப்போ ரீசெண்டாக தான் இதை நிறுவியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோலார் பவர்னால் பகல் ஃபுல்லாக இங்கே இருக்கக்கூடிய ஃபுல் எனர்ஜியும் கண்ட்ரோல் செய்யப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நைட் நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சாதா நார்மல் கரண்ட் வச்சு தான் நைட்டு ரன் ஆகுது. அது மட்டும் இல்லை, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் அட்வான்ஸ் அந்த நைட் நேரத்தில் இந்த விளக்கு நின்றுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இன்வெர்ட்ரு வச்சு அது மூலமாக, அதாவது ஒரு லைட்டுக்கு ஓட இன்வெர்ட்ரு வந்து ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொரு லைட்டும் எரியணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரைமரி செகண்டரி இன்வெர்ட்டர்களும் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ப்ரைமரி செகண்டரி கொடுத்துருக்காங்க. அதாவது அதாவது இங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் நைட்டு இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையும் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இங்கே ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த இது பார்த்திங்கன்னா மொத மொத இதை நிறுவனப்போ பயன்படுத்திய ஒரு மெக்கானிசம் தான். அது என்னென்னா, இந்த கயிறு தெரியுது இல்லையா, இதுக்கு அடியில் ஒரு வெயிட்டான பொருளை தொங்க விட்டு கீழே இது பண்ணி வச்சுருவாங்க. இது வர வர உங்களுக்கு அந்த லைட்டானது சுற்றும். இதை வச்சு தான் முன்னாடி வந்து இந்த லைட்டை இது பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சுற்றும் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே ஸ்டெப்பர் மோட்டர்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்டெப்பர் மோட்டார் பயன்படுத்தப்பட்டதுனால இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைமரி செகண்டரி அப்படிங்கிறது இருக்கும். இந்த ப்ரைமரி ஆனது எப்போ சுற்றிட்டு இருக்கும். இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா உடனே செகண்டரியை மாற்றி விட்டு செகண்டரியை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ஸ்டெப்பர் மோட்டர்கள் வந்து சுற்றுறதுனால மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அந்த மோட்டர் வந்து ரொம்ப வேகமாகலாம் சுற்றாது, ரொம்பவும் ஸ்லோவாக தான் சுற்றும். இருந்தாலும் அந்த உங்களுக்கு அந்த லைட் பார்த்திங்கன்னா அவ்வளோ வேகமாக, அதாவது ஒரு ரவுண்டுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வாட்டி, ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு வாட்டி அந்த லைட் வந்து கிராஸ் ஆகிற மாதிரி இந்த லைட் ஹவுஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விளக்கை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணாடியும் ரொம்பவும் வெயிட்டாக இருக்குங்க. அதை பார்த்திங்கன்னா கரெக்டாக அது ஃபோக்கஸ், அந்த லைட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி சென்டருக்கு அலைன் பண்ணி உங்களுக்கு தூரமான இதை கொடுக்குது. இது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாட்டிக்கல் மைல் வந்து இந்த வெளிச்சம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த அளவுக்கான தூரத்துக்கு உங்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கும். பொதுவாக நம்ம லைட் ஹவுஸ் எதுக்காக பயன்படுது அப்படின்னா கரை இங்கே இருக்குது அப்படிங்கிறத அறிவிக்கிற விதமாக இருக்கும். ஆனால் இந்த லைட் ஹவுஸில் ஒரு சின்ன இது என்னென்னா, இந்த கரை வந்து ரொம்பவும் ஆழம் கம்மியான பாறைகள் நிறைஞ்ச ஒரு பாதை, அதனால் இந்த கப்பல்கள் வந்து ரொம்பவும் விலகி போகணும் அப்படிங்கிறத வந்து இந்த லைட் ஹவுஸ் நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லைட்டு தெரியும். அதுதான் இந்த மொத்த லைட் ஹவுஸ்க்கும் லைட் ஹவுஸில் இவ்வளோ கிலோமீட்டர் தூரத்துக்கு போகக்கூடிய அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு லைட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா இது ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு எக்ஸாஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னும் எவ்வளவு ஹீட் ஆகாமல் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதோட லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இது இந்த சின்ன லைட்டு தான் உங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கான வெளிச்சத்தை, இந்த லென்ஸ், இதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த லென்ஸ் தான் உங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு அதை வெளிச்சத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த லென்ஸோட மொத்த எடை அப்படின்னா ஒரு ஒரு டன்னுக்கு மேலே இருக்கும். இவ்வளவு வெயிட்டான இந்த பொருள் எவ்வளவு சின்ன ஒரு மோட்டரால் எப்படி சுற்றுது அப்படின்னா, இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மெர்க்குரியால் ஃபில் பண்ணியிருப்பாங்க. இந்த மெர்க்குரிக்கு மேலே தான் அந்த லைட்டோட அமைப்பு, அந்த லென்ஸோட அமைப்பு இருக்கும். அந்த மெர்க்குரி பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கனால அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வெயிட் ஈஸியாக சுற்றும். இதன் மூலமாக தான் இந்த லைட் ஹவுஸ் வந்து அவ ரொம்பவும் வேகமாக அழகாக சுற்றுது. இந்த லைட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா கீழே சிறுவர்களுக்கான பூங்கா போன்ற அமைப்புகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் குழந்தைங்களை கூட்டுருவாங்க, அவங்களுக்கு அறிவும் வளரும், அதே மாதிரியான இந்த இயற்கையை பார்க்குற ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். இந்த இடத்துல அவ்வளோ அருமையான நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்பாட். நம்ம இங்கே சுற்றி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம சாயங்கால நேரமும் நெருங்கிட்டு இருக்கு. இந்த லைட் ஹவுஸில் இருக்கக்கூடிய லைட்டை ஆன் பண்ணக்கூடிய நேரமும் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இதை பார்க்குறதுக்கு எனக்கு க்யூரியாசிட்டி இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த லைட் ஹவுஸில் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ இந்த லைட் ஹவுஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த லைட் ஹவுஸ் எப்போ ஆன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கோம். இங்கேருந்து இந்த இடத்துல வரக்கூடிய இந்த க கடல் காற்றும், அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பார்க்கக்கூடிய அந்த வியூவும் செமையாக இருந்துச்சுங்க. இது மட்டும் இல்லை, சூரியன் பைய பைய மறைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கக்கூடிய அந்த சூரிய அஸ்தமனம் ஒரு சரியான ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த சூரியன் கீழே பைய பைய கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. சூரியனை பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது. எல்லாரும் சூரிய அஸ்தமனம் பார்க்க கன்னியாகுமரி பீச்சுக்கு தான் போவாங்க. ஆனால் நம்ம இந்த முட்டம் பீச்சுக்கு வந்தால் அதே மாதிரியான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளவு அழகாக அந்த சூரிய அஸ்தமனம் இங்கேருந்து பார்த்தா தெரியுது. அப்படியே இந்த சூரிய அஸ்தமனம் பார்த்துட்ருக்கோம். எப்போ இந்த லைட் ஹவுஸ் ஆன் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ சூரியன் அதாவது பைய பைய கீழே இறங்கி அஸ்தமனமாக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே லைட் ஹவுஸ் ஆன் பண்ண போகிறாங்க. இப்போது பார்த்துட்டு இருக்க லைட் ஹவுஸில் இருக்கக்கூடிய அந்த லைட்டை வந்து ஆன் பண்ணிட்டாங்க. அந்த சுற்றுறது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிறதுனால நமக்கு அது எந்த மாதிரியான வெளிச்சத்தை கொடுக்குது அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. நம்ம இன்னும் இருட்டதை பார்த்து தான் இருக்கோம். இன்னும் இருட்ட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இன்னும் அந்த வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வெளியே நின்று அந்த லைட் சுற்றுறதை பார்க்குறோம். இந்த லென்ஸு ஆனது சுற்றி வரதை நம்ம பார்க்குறோம். நம்ம உள்ளே போய் அது எப்படி சுற்றுது அப்படிங்கிறதையும் உங்களுக்காக காமிச்சு கொடுக்கறதுக்காக போகிறேன். வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த லைட் எரியறதை நீங்கள் பார்க்கலாம். அந்த லென்ஸ் சுற்றுறது பார்க்கலாம். இவ்வளோ வெயிட்டான மொத்த லென்ஸும் சுற்றி வரதை பார்க்குறதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய அந்த வெறும் சின்ன மோட்ரு, அந்த சின்ன மோட்ரு தான் அந்த மொத்த லைட் ஹவுஸில் இருக்கக்கூடிய அந்த வெயிட்டான அந்த லைட்டை வந்து சுற்றுது அப்படின்றது பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இது எத்தனை வாட்டி சுற்றுது அப்படிங்கிறதுக்கு சென்சார்லாம் வச்சு நோட் பண்ணுறாங்க. இந்த லைட் ஹவுஸோட மொத்த வெளிச்சம் எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி மூவாயிரம் கேண்டில் லைட்ஸோட வெளிச்சம். அதாவது முப்பத்தி மூவாயிரம் லை கேண்டில்ஸை கொளுத்தி வச்சா எந்த அளவுக்கு வெளிச்சம் வருமோ அந்த அளவுக்கான வெளிச்சம் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. அப்படியே நம்ம உள்ளே பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே வெளியே போய் வெளியே இருந்து இந்த லைட் ஹவுஸில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சமானது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகிறோம். இந்த முட்டம் லைட் ஹவுஸ்க்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த எங்களோட இந்த வீடியோ அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கிட்டு போங்க. இது போல் உள்ள சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.